சிம்ம ராசிக்காரங்களை சிம்ம ராசிக்காரங்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வீட்டை எப்படி சீரமைப்பது, வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது விஷயங்களை, வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ணுவாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய நலனை பேணி காப்பது, அம்மாவுடைய ஹெல்த்து, அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய கண் சார்ந்த பிரச்சனையை சரி செய்வதற்காக ஒரு மருத்துவ விரயம் இல்லை மருத்துவ சிகிச்சைக்காக கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் சிம்ம ராசிக்காரங்களோட அம்மாவோட விஷயங்களை இந்த கண் அறுவை சிகிச்சை செய்வது, இந்த மாதிரி கேட்ராக்ட் இந்த மாதிரியான அறுவை சிகிச்சைக்கு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. ஸோ வீடு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குறிப்பாக தெற்கு தென்மேற்கு பகுதியில் ஏதாவது வாஸ்து குறைபாடுகளை நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் சீர் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் என்னன்னாக்கா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த க்ளீன் பண்ணுவது, பூச்செடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீட்டை சுற்றி நிறைய அந்த தாவரங்கள் செடிகள்லாம் இருக்குல்லையா, அதை எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தி வீட்டில் அதனால் ஏற்பட்ட வாஸ்து தோஷமும் இருக்குது. ஸோ அந்த தோஷங்களை இந்த காலகட்டத்தில் சரி பண்ணுவாங்க. ஸோ மேலும் இந்த காலம் என்னன்னாக்கா திடீர், அதாவது எதிர்பார்க்காத நிகழ்வு வழியாக பண வரவு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் போல வந்து ஏதோ ஒரு விஷயத்தின் வழியாக உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும். லாபம் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்த லாபம் வந்த ஜெட் வேகத்தில் ஏதோ ஒரு மனம் விரும்பிய விஷயங்கள் கூட இருக்க நெய்பர் கொடுப்பாங்க, இல்லை குழந்தைங்களுக்காக செலவு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைக்கு கணவனை மனைவி அப்படின்னு கொடுப்பாங்க, இல்லை நண்பர்களோடுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்த அந்த லாபத்தை இவங்க வச்சுக்காம மற்றவங்களுக்கு கொடுத்து அடுத்தவர்களை மகிழ்வித்து இவங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அதனால் லாபத்தை கொஞ்சம் கொடுத்துட்டு மீதியை சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா பிற்காலத்துக்கு அதான் உங்களுக்கு வெறுப்பாக இருக்கும்.